ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நடக்கும் சம்பவங்கள். இந்த உலகத்தில் ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆமாங்க, யார் யாருக்குன்னா, ஒன்று உழைத்து முன்னேற நினைப்பவர்கள், இன்னொன்று உழைக்காமலே வாழ்க்கையை, கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நல்லா ஜாலியாக செலவு பண்ண பிறந்தவர்கள். என்னன்னு பார்க்குறீங்களா? ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அவங்க ரிலேஷன் ஒருத்தர் நல்லா வெள்ளை ஷர்ட்டு, ஒரு பந்தாவாக வாசனையாக அப்படி வந்துட்டு, மச்சான் வணக்கம் அப்படின்னாப்புல. உடனே இவர், ஆ வணக்கம் மச்சான் வணக்கம் மச்சான். கை இப்படி போச்சு, கை எங்கே போச்சுன்னு பாருங்கள், இப்படி போச்சு. பொதுவாக வணக்கம்னா இப்படி சொல்லுவோம், இல்லை வாங்கன்னு இப்படி சொல்லுவோம், இப்படி தானே சொல்லுவோம். ஏன் இவங்க இப்படி தூக்குனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துச்சு. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். இவர் திருப்பி நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கான்னு கேட்கவே இல்லை. அப்போது அவர் நான் போயிட்டு வரேன் அப்படின்னாரு. சரி போயிட்டு வந்தார். நான் அவரே பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன தம்பி பார்க்குறீங்கன்னாரு. இல்லையா, வணக்கம்னா அப்படி வணக்கம்னு சொல்லுவோம், வணக்கம்னு சொல்லுவோம், நீங்கள் இப்படி தூக்குறீங்களே என்னன்னு கேட்டேன். அது ரெண்டு பேர் இருக்குது தம்பி, ரெண்டு பேர் இருக்கு. அவன் எங்கள் சின்ன மாமியாரோட மருமகன், நான் மூத்த வீட்டு மருமகன். நான் அவங்க வீட்டில் கல்யாணம் ஆக போகும்போது அவர் வந்து கொஞ்சம் வசதியானவர், அதாவது பரம்பரை சொத்து உள்ளவர். நான் கொஞ்சம் உழைப்பாளியை தவிர பேக்ரவுண்டு சொத்து கிடையாது. அப்போது இவர் என்னை பார்க்குறதே இப்படி தான் பார்ப்பார். ஏன்னா அவருக்கு பரம்பரை சொத்து இருக்குதான் அப்படின்னுக்கிட்டு. நம்ம பேசினாலே பேச மாட்டார். முதல்ல வெயிலில் போகிறவனுக்கு தான் ஐயோ வெயில் அடிக்குதே எரியுதேங்களாம். நம்ம தான் வெயிலே பிறந்து வளர்ந்தவங்கள இதெல்லாம் போடா எத்தனை பார்த்தேன்னு சொல்லி மனசில் ஆகலை. இப்போ அவர் தான் கும்பிடுறார். இவருடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா உழைப்புங்கிறது சுத்தமாக கிடையாது, முன்னேற்றங்கிறது சுத்தமாக கிடையாது.
இருக்கிற நாள் வரைக்கும் அப்பா வீட்டு சொத்தை சாப்பிட்டான், அப்புறம் மாமியார் வீட்டு சொத்தை சாப்பிட்டான், பேருக்கு ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டான். வீட்லேயும் மரியாதை கிடையாது. ஆனால் இவர் தனக்குத்தானே பெரிய மரியாதை இருக்குன்னு நினப்பு. எங்கேயாவது வீட்டுக்குள்ளே போனால் யாரையாவது அதில் இதில் சேர்த்து விட்டு ஏமாற்றிட்டு வந்துடுவான். இவனால் ஏமாற்றப்பட்டவங்க ஜாஸ்தி. அதனால் இவருக்கு எங்கேயும் மரியாதை இருக்காது. இருந்தாலும் சொந்தக்காரனாச்சே அப்படின்னு கையெடுத்து இப்படி கும்பிட்டுக்கிடுவோம். அப்படின்னா உன் தொல்லையே வேண்டாம் அப்படின்னார். அதுக்கு சொன்னார், நான் வந்து இந்த தொழிலை பண்ணும்போது அவமானப்பட்டு கேவலப்பட்டு கிண்டல் பண்ணப்பட்டு போராடி கற்றுக்கிட்டு இப்போ இந்த தொழிலை கெட்ட பழக்கம் இல்லாமல் கேடு வழி போகாமல் நேர் வழியில் போய்கிட்டே இருக்கேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்தான். மச்சான் வணக்கம் அப்படின்னாப்புல. ஆ வணக்கம் என்ன மச்சான், உங்களை பெரிய ஆளாக்கிற போகிறோம் அப்படின்னா. சொல்லுங்க அப்படின்னா. என்கிட்ட ஒரு வாட்ச் இருக்குது. இந்த வாட்சை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முள் தான் இருக்கும், அதில் தங்கம் இருக்கும். சரி, நம்ம வாட்சி பார்க்குறதுக்கே நேரம் இல்லை, ஆனாலும் ஒரு வாட்ச். சரி, இந்த மீட்டிங்கு நீங்கள் வாரீங்க, பெரிய மோட்டம் அப்படின்னு தொல்லை பண்ணி கூட்டிகிட்டு போனார். போனால் அங்கே ஏகப்பட்ட பேர் டை கட்டிக்கிட்டு பந்தாவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உழைக்காமல் கோடீஸ்வரன் ஆகிற குரூப்பு ஒரு பெரிய கும்பலே இருக்குது. இவரை மாதிரி இவரு கூட சேர்ந்தது. அங்கே என்ன மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வரவுக்குள்ளே செலவு பண்ணி குடும்பத்தை பார்க்குற குரூப்பு ஒன்றுமே இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில் லிப்டியை போட்டிருக்கு, ட்ரெஸ்ஸாக பண்ணியிருக்கு, பட்டு புடவையை கட்டியிருக்குங்க, ஒரு பந்தாவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃபேமிலி இருந்துக்கிட்டு இருக்குது. ஆஹா, இவ்வளோ பேர் உலகத்தில் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு வாட்சியம். இவன் கூட்டிகிட்டு போய் ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. அது ஒரு வாட்சியம். அந்த வாட்சி வந்து ரெண்டாயிரம் வாட்சி தான் தயாரிக்கிறாங்களாம். அந்த ரெண்டாயிரம் வாட்சியை நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினீங்கன்னா அது சில வருஷங்களுக்குள்ள நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போகுமா அப்படி என்னென்னமோ மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, எல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த வாட்சியை நீங்கள் வாங்குங்க, உங்கள் பரம்பரைக்கே சொத்து வரும் அப்படின்னாப்புல. அப்போ நான் அவன்கிட்ட உட்காந்துட்டு கேட்டேன், ஏண்டா அது ரெண்டாயிரம் வாட்சி தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க உலகத்துக்கு. எவ்வளவு? ரெண்டாயிரம் வாட்சி. இந்த உலகம் ஃபுல்லாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில மீட்டிங் நடக்குது.
ஒரு மீட்டிங்கில் ஒரு அஞ்சு பேர் செலெக்ஷன் ஆனாலும் உலகம் ஃபுல்லாக நடக்கிற மீட்டிங்கை பார்த்தா அது எங்கேயோ போயிருமே. ரெண்டாவது, இந்த வாட்சி ரெண்டு லட்சம் பேர் புக் பண்ணான்னா இது ரெண்டு லட்சம் பேருக்கு அப்புறம் ரெண்டாயிரம் பொய்யா போகுதே. சரி, இந்த வாட்சை வாங்கி வச்சுட்டு இது என்ன மந்திரமா அப்படி புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு உடனே பணம் வர்றதுக்கு? இந்த வாட்சியை போய் நான் நாலு பேர்கிட்ட விற்கணும், அந்த நாலு பேர் நாலு பேர்கிட்ட விற்கணும், இப்படி கனெக்ஷன் போட்டால் தானே எனக்கு காசு வரும். நான் தான் வாட்சையே பார்க்குறது இல்லையே, பக்கத்து கடையில் பார்க்க போகிறேன், இல்லைன்னா செல்ஃபோனில் பார்த்துக்கிட போகிறேன். இந்த வாட்சியை வாங்கி நான் கட்டணும், இது ஏன் முப்பத்தஞ்சாயிரம் கட்டணும், இதை போய் நான் யார்கிட்ட விற்கிறது, யார் வாங்குறது, இதுக்கு ஏன் என்ன கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொன்னோம். அதுக்கு பிறகு அந்த பக்கமே வரமாட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்சி கதை என்ன ஆகி போச்சுன்னா, இந்த வாட்சி மாதிரி ஏகப்பட்ட காரியங்கள் இருக்குது. இவனை மாதிரி இன்னொரு சோம்பேறி வந்தான். மச்சான் வணக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டேன். மேக்னெட்டு பெட்டு இதில் படுத்தீங்கன்னா அப்படியே சொர்க்கத்துக்கு பேரெல்லாம், சொர்க்கமே அங்கே தான் இருக்குன்னா. அப்படியான்னு நம்ம அந்த ஃபீல்டில் இருக்கிறதெல்லாம் வாங்கினோம். என்னடா மேக்னெட்டு பெட்டுன்னு பார்த்தா அது ஒரு ஆறுநூறுவா தகுதியான ஒரு ஃபோம் மெத்தை ஸ்பாஞ்சு, அதில் ஒரு ரெண்டு ரூபா காயின் வச்சு ஒட்டி ஒரு துணியை போட்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட அடக்கம் கிடையாது. அதை ஏழாயிரரூவா கொடுத்து வாங்கணுமா, அதை பல பேர்கிட்ட விற்கணுமா, அது பரம்பரைக்கே பரம்பரைக்கே சொத்து வரும் அப்படின்னா. இது ஒரு சோம்பேறி, இது ஒரு சோம்பேறி. நான் கேட்டேன், எப்போ இந்த இதுக்கெல்லாம் நான் சரியில்லை, எங்கள் வீட்டில் என் சொந்தக்காரன் ஒருத்தன் இருக்கான், நீ அவனை பாருன்னு. இவங்க அங்கே போனால் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டேன். இதை மாதிரி பல பேர் நம்ம குடும்பத்துலையும் இருப்பாங்க, எதிர் குடும்பத்துலையும் இருப்பாங்க, சொந்த பந்தத்துலையும் இருப்பாங்க. இவங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி இல்லை டெக்னிக்கல் ரீதியாக உழைச்சி நியாயமான பாதையில் போகிறத விட யாரோ சம்பாதிச்சு வச்ச பணத்தை வச்சுக்கிட்டு அதில் அழகாக ட்ரெஸ் பண்ணணும். ஆள் பாதி ஆடை பாதி உண்மை தான். இது ஆள் பாதி திருட்டுத்தனம் பாதியாக இருக்குது. இது கந்தையானாலும் கசக்கி கட்டும்பாங்க. இது கந்தையில் ட்ரெஸ்ஸே எடுத்து பீரோ பீரோவாக வச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் உழைக்காது. கேட்டால் எனக்கு நேரம் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை. இந்த உலகத்தில் வேண்டாம். அதனால் இந்த உலகத்தில் உழைக்கிறவங்க முன்னேறுவாங்க தம்பி, உழைக்கிறவங்க முன்னேறுவாங்க. வரவுக்குள்ளே செலவு பண்ணுறவங்க முன்னேறுவாங்க. பிறரை மதிக்கிறவங்க முன்னேறுவாங்க. நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கிறவங்க முன்னேறுவாங்க. நல்ல ஞானங்களை கற்றுக்கிறவங்க முன்னேறுவாங்க. கடவுளை நம்புகிறவங்க முன்னேறுறவங்க. கடவுள் மேலே பாரத்தை வைக்கிறவங்க முன்னேறுறாங்க. எல்லாத்தையும் நேசிக்கிறவங்க முன்னேறுறாங்க. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது இவங்கெல்லாம் முன்னேறவில்லையே ஏன் அப்படின்னு கேட்டால், அது கடவுள் படைப்பா, இல்லை இவங்க எடுத்துக்கிட்ட பாத்திரமா?
இவங்க உழைக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க, பிறர் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க, தன்னைத்தானே பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிடுவாங்க. தாங்கிட்ட ஆயிரரூவா இருந்தால் அதோட வருமானம் உள்ளவன் நாளைக்கு பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறதுனா அவனை மன ரீதியாக காயப்படுத்துவாங்க. இப்படி இதில் சந்தோஷப்படுற மனிதர்கள் இவங்களை நேரில் கூப்பிட மனசு கிடையாது. அதனால் இப்படி மச்சான்னு சொல்லிடணும். ஏன்னா நம்ம பூமியில் பிறந்துட்டோமே, நாலு சொந்தம் பந்தம் வச்சவன் போனவன் எல்லாம் தேவை. அதனால் தேவையானவனை இப்படி கும்பிடுவான், தேவையில்லாதவனை இப்படி கும்பிடுவான் அப்படின்னு சொன்னார். இது சூப்பராக இருக்கையா அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, கடவுள் சொல்கிறாரு, நல்லவர்களோட பழகும், துன்மார்க்கர் உட்கார்ற இடத்துல நம்ம உட்காரவே கூடாது. ஆனாலும் இந்த உலகத்தில் அவங்களும் சேர்ந்து தானே வாழ்கிறாங்க, அவங்களுக்கு கூட தான் நம்மளும் வாழவோம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, ஆமென்.